വരുന്നുണ്ട്.
No.
என்னம்மா தங்கச்சி, அர்ஜென்ட்டா இங்க போயின்னுக்கிற மாதிரி இருக்குது. வா, பரவாயில்ல வா. ஆ, இப்பதான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. இன்னைக்கு டென் தேர்ட்டிக்கு உங்க போர்டு மீட்டிங் இருக்குதுல்ல? வானா விட்டுருமா, அது நடக்காது. எதுக்குன்னா, அட என்னம்மா டைம் பாக்குறது உன் கைய பிடிச்சேன், அதுக்கு போய் இப்படி ஏகுறிய?
ஏய்,
என்னம்மா அந்த பிள்ளைங்களெல்லாம் பார்த்து பயந்துட்டியா? எல்லாம் நம்ம பசங்க தான், ரொம்ப நல்ல பசங்க, ஒண்ணும் பண்ண மாட்டானுங்க. உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், அதனால தான் வந்தேன். அம்மா, நேத்து அந்த கிளப்ல என்ன நடந்துச்சு? அந்த கோவிந்தன் எவ்வளவு ஃபீல் பண்ணிக்கிட்டான் தெரியுமா? என் முன்னால வந்து நின்னு ஓன்னு அழுதுட்டான். அவன் அழுறத பார்த்து நான் அழுது, நான் எவ்வளவு ஃபீல் பண்ணிக்கிட்டேன் தெரியுமா? இந்த சாண்ட்ரா, நீ இந்த ஜெயில் பிள்ளைங்களுக்கெல்லாம் உதவி செய்யாத, அது ரொம்ப தப்பு, அது ரொம்ப மோசம்.
Mind your own business.
அடே இதாம்மா என் பிசினஸ். அன்னைக்கு உன் வீட்டுக்கு வந்து சில விஷயங்கள்லாம் சொன்னேன், அது உனக்கு புரியலன்னு நினைக்கிறேன், அதனோட கௌரவம் உனக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். அதனால எங்கடா அவன், அதான் இவன் என் தம்பி தெரியும்ல. டே தம்பி, தங்கச்சி கொஞ்சம் புரியுற மாதிரி உன் பாஷையில எடுத்து சொல்லுடா. போ.
ஏய்,
அண்ணா அன்னைக்கு சொல்லியாச்சுல, நீ வந்து இந்த சில்லு மாதிரி பார்த்தா பலமா இருக்கும், அடிச்சனா உடஞ்சிடுவேன்.
டேய் டேய் இருங்கடா இருங்கடா, தம்பி கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வந்துடுறேன். ம், ஆம்பளை தான், ஒத்துக்கிறேன். ஏண்டா தம்பி, உனக்கு என்ன இவ்வளோ கோவம் வருது? அடேங்க அப்பா, உன் கண்ணுல நெருப்பே எரியுதடா. இந்த மாதிரி கண்ணை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்கிட்ட ஒரு சின்ன கெட்ட பழக்கம் என்னன்னா, எனக்கு எது ரொம்ப பிடிக்குமோ அதை நான் எடுத்துக்குவேன். உங்க அண்ணன் ஜெய்சங்கர், அவனை பார்த்தா எனக்கு ரொம்ப இஷ்டம், அதனால அவனை உயிரோட எடுத்துக்கிட்டேன்.
டேய்
அம்மா, இந்த பயலை இப்படி விட்டுட்டு போகாத, ரொம்ப டேஞ்சர், சத்து போயிடும். தூக்கி ஹாஸ்பிட்டல் எடுத்துட்டு போ.
அம்மா தங்கச்சி, அதுதான் அவனுடைய பாஷை. புரிஞ்சுச்சா? நல்லா புரிஞ்சுக்கோ. டேய் நடுங்கடா, நடரா.
Hari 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 Ravi, he's all right, but rest വേണമെന്ന്.
No, sorry doctor, I am taking him out.
What man, just listen to me.
Ravi.
ஏண்டா கழுதா, நிதானமா பிரேக்க போடக்கூடாதா? எவன்டா அவன் நடு ரோட்ல சைக்கிளை நிப்பாட்டி இருக்கிறது?
டேய், யாரடா வழி நடுவுல சைக்கிளை வச்சு ஒண்ணுக்கு போறது? மாட்டு, இல்லைன்னா தூக்கி எறிஞ்சிடுவேன். ஏண்டா கிண்டலா? உள்ள யாருன்னு பாரு.
ஓ, வெளியே யாருன்னு பார். வெளியே வா. Surya Devaraja Gowda, the mafia king. എതിർക്കുന്നവർക്കും ഇടഞ്ഞു നിൽക്കുന്നവർക്കുമെതിരെ സ്വന്തം നിയമസംഹിത നിഷ്കരണം നടപ്പിലാക്കുന്ന അധോലോക രാജാവ്. I am so pleased to meet you.
பரவாயில்லப்பா, நல்லா தான் பேசுற.
ആമാ എടാ, മലയാളത്തിലൊരു ചൊല്ലുണ്ട്, കൊടുത്താൽ കൊല്ലത്തും കിട്ടുമെന്ന്. അതിന്റെ അർത്ഥം അറിയോ നിനക്ക്? ഇല്ലെന്നാ പാർ. ഇത് ചില്ല്, അടിച്ചാ ഉടഞ്ചു പോയിടും. ഇല്ല? ഉം അടിച്ച് പൊളിക്കടാ. ഇപ്പൊ പുരിഞ്ഞതാ? നാ രവിശങ്കർ, സൂര്യനും ശിവനും, സൂര്യ ദേവരാജ ഗൗഡ. ஞாபகம் வச்சுக்கோ, இந்த உலகத்துல ரெண்டு சூரியன் இருக்க கூடாது. I mean at a time. ஒன்னு போதும், ஒன்னு மட்டும். Mind you, just one. One is enough.
ஆமா, ஒன்லி ஒன் is enough. ஒண்ணு போதும். ரெண்டு சூரியன் இந்த உலகத்துக்கு இருந்தா சூடு தாங்காம எல்லாமே சுட்டு பொசுங்கிடும். இப்ப எந்த சூரியன் இருக்கணும்ன்றது தான் பிரச்சனை தம்பி. அது உனக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, அவன் ஒருத்தனுக்கு தான் தெரியும்.
இப்ப நீங்க நல்லா பேசுறீங்க. தோ பார், எந்த சூரியன் இருக்கணும்னு உனக்கு தெரியாது, ஆனா எனக்கு தெரியும், கரெக்டா தெரியும். இந்த விஷயத்துல கடவுள் நான் தான். Keep it in your mind. Ravi, Ravi Shankar. ரெண்டு அக்ஷரம் மாற்றி எழுதுனா ரவி சிங்கம். புரிஞ்சதா? வச்சுக்க. வாடா. ம் അടിക്കടാ, അനങ്ങി പോരുത്. അടിക്കടാ. ഉം നോ, ഖാലി ഹെ, നോ ബുള്ളറ്റ്സ്, you fool. വാടാ.
Catch them. Come on.
ഇതിലെ ഇതിലെ
ആ തോളത്തിരണ്ട് തട്ട് തട്ടി മിടുക്കെന്ന് പറയണമെന്നുണ്ട്, പക്ഷേ പറ്റുന്നില്ല. എന്താന്നോ, അതിലർത്ഥമില്ലെന്നറിയാം. അതുകൊണ്ട് ഇപ്പോഴീ എടുത്തുചാടി ചെയ്തതൊക്കെ വളരെ ഗംഭീരമായെന്നൊരു വിചാരമുണ്ട് തനിക്ക്, അല്ലേ?
ലുക്ക്, രക്ഷിച്ചിവിടെ വരെ കൊണ്ടുവന്നതിന് നന്ദിയുണ്ട്. പക്ഷേ ഉപദേശിച്ച് നേരെയാക്കാനാണ് ഉദ്ദേശമെങ്കിൽ sorry, you are wasting your breath. Good night.
വീട്ടിലേക്കാണെങ്കിൽ ഇപ്പൊ പോണോന്നില്ല. നിങ്ങൾ ചെന്ന് ഇറങ്ങുന്നതും കാത്ത് വീടിന് പുറത്ത് കാവൽ നിപ്പുണ്ട് ഗൗഡയുടെ ഗുണ്ടകൾ.
ഏട്ടാ, ഏട്ടത്തി സുധയും.
അങ്ങനെ രണ്ട് ജീവികൾ വീട്ടിൽ തനിച്ചാണെന്ന കാര്യം അങ്ങ് മറന്നു അല്ലേ? പേടിക്കണ്ട, സാന്ദ്ര വന്ന് വിവരം പറഞ്ഞപ്പോ തന്നെ ഞാൻ അവരെ അവിടുന്ന് മാറ്റി.
എന്റെ ഫാം ഹൗസിലുണ്ട്. തൽക്കാലം അവരവിടെ സേഫാ.
ഇനിയിപ്പൊ ഗൗഡ ഇങ്ങോട്ട് നശിപ്പിക്കുന്നതിന് മുമ്പ് അങ്ങോട്ട് ആക്രമിക്കണം. തൽക്കാലത്തേക്കെങ്കിലും അവനെ ഒന്ന് തളർത്തണം. ഇല്ലെങ്കിൽ
പണ്ട് പറഞ്ഞതെനിക്ക് ഓർമ്മയുണ്ട്. പകയും ചങ്കൂറ്റവും മാത്രം പോരാ ഗൗഡയോട് പൊരുതാനെന്ന്. Yes, to fight him we need men, money and might. I mean പണവും കരുത്തുമൊക്കെ ഒരുപാട്. ഒന്നും അത്ര എളുപ്പമല്ലെന്ന് എനിക്കറിയാം. But I have a project. ഗൗഡയുടെ പണം കൊണ്ട് തന്നെ ഗൗഡയ്ക്കെതിരെ പൊരുതാൻ നമുക്ക് കഴിയും. ഓൺലി if you, നിങ്ങൾ എന്നെ സഹായിക്കുമെങ്കിൽ.
அஞ்சு.
ഇന്ന് രാത്രി ഗൗഡയ്ക്കുള്ള സാധനങ്ങൾ സിറ്റിയിലെത്തുമെന്ന് എനിക്കറിയാം. അതേത് വഴിക്ക് എത്തുന്നത്?
എനിക്കറിയില്ല.
പറയടാ.
പറയാൻ ക്ലിയറിംഗ് യാർഡ് വഴി.